AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா குரு அஸ்தங்கம். குரு அஸ்தங்க பலன்கள் தாங்க பார்க்க போறோம். குரு என்னைக்கு அஸ்தங்கம் ஆகுறாரு அப்படின்னா 9/6/2025 ஏறக்குறைய 4/12க்கு அஸ்தங்கம் ஆக ஆரம்பிக்கிறாரு. எவ்வளோ நாள் வரைக்கும் அஸ்தங்கத்திலே இருப்பாரு அப்படின்னா 9/7/2025 ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசம் 30 நாள் குரு அஸ்தங்கத்துல இருப்பார். குரு அஸ்தங்கம் ஆகிறது வேற ஏதாவது ராசிக்கு போய் அஸ்தங்கம் ஆகுறாராங்க அப்படின்னா அதெல்லாம் இல்லைங்க. மிதுனத்துல ஜென்ம குருவா உட்கார்ந்துட்டு இருக்காரு இல்லையா, அங்கேதான் வந்து பாத்தீங்கன்னா அஸ்தங்கம் ஆகுறாரு. அப்ப இந்த குரு அஸ்தங்கம் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது வாங்க சட்டுன்னு பாத்துடலாம். கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு குரு பகவான் வந்து பாருங்க லார்ட் ஆஃப் 2 and 11, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்தினோட அதிபனும் குரு தான், லாபஸ்தானத்தினோட அதிபனும் குரு தான். அப்படிப்பட்ட குரு பகவான் இப்ப மிதுனத்துல அஞ்சாம் பாவத்துல பயிற்சியாக்கி உட்கார்ந்துட்டு இருக்காரு. இந்த அஞ்சாம் பாவத்துல அதிர்ஷ்ட குருவா உட்கார்ந்துட்டு இருக்காரு. இந்த அதிர்ஷ்ட குரு, அதாவது அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம், அது என்ன பண்ண போறாரு? நம்மளுக்கு பூர்வீக சொத்து ஏதாவது இருக்குன்னா அது நம்ம கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த மனக்கசப்பு, மன கஷ்டம், மனசஞ்சலம் இதெல்லாம் பெட்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பெட்டர் ஆகிறதுக்கு அப்படின்ற சென்ஸ் பசங்க இன்னும் மட்டமாகறதுக்கு இல்ல, அதுல இருந்து எல்லாம் வந்து ஒரு விமோச்சனம் கிடைக்கிறதுக்கு குரு பகவான் அந்த விமோச்சனத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. புள்ள முதல்ல இருந்த மாதிரி ரொம்ப குடும்பம் பண்ணலப்பா, பரவாயில்ல, ஏதோ கம்முன்னு கிடக்குது, நிம்மதியா இருக்குது, அதுவே எனக்கு பெருசா வந்து கோடி ரூபாய் கொடுத்தா மாதிரி இருக்குப்பா. இப்படி எத்தனையோ கிளையன்ஸ் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க தாய்மார்கள். ஓகேங்களா? அப்படிப்பட்ட அதிர்ஷ்ட குரு ஒன்னாம் பாவத்தை பாக்குறாரு. ஒன்னாம் பாவம் சுயஸ்தானம், ஆல்ரெடி அங்க பாத சனி, பட் இருந்தாலும் சுயஸ்தானத்தை பார்க்கும்போது கும்பம் தன்னை தானே சுதாரிச்சுப்பாங்க. நம்ம வந்து பாருங்க, பாத சனி சனியே விட்டு விலகுறாரு, கடைசி ஒரு பகுதியில இருக்காரு அப்படின் போது சனியினால ஏற்படக்கூடிய பாதிப்பெல்லாம் குரு ஈஸியா அவரோட புத்தியை வச்சு ஓவர்டேக் பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லலாம். அப்ப கும்பம் இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்ஷனா, இன்னும் கொஞ்சம் இறை வழிபாடோட, இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கா, இன்னும் கொஞ்சம் டெடிகேட்டடா உங்க வேலையை செய்யறதுக்கு குரு அரேஞ்ச் பண்ணிடுவாரு. குரு அவங்க மனசை மாத்திடுவாரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அதிர்ஷ்டஸ்தானம் பாக்கியஸ்தானத்தை குரு பாக்குறதுனால இந்த பாத சனிலையும் தொட்டதெல்லாம் தொடங்குதேப்பா, எல்லா விதத்துலயும் லக்கு ஃபார்ச்சூன், முதல்ல ஒண்ணுமே நடக்காது, இப்ப ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் நடக்குது அப்படின்ற சுச்சுவேஷனை குரு ஏற்படுத்துவாரு. லாபஸ்தானத்தை பாக்குறதுனால நான் கும்பம், நான் ஹார்ட் ஒர்க்கிங் தான், எனக்கு புத்தி நல்ல புத்தி இருக்கு, நல்ல திறமை இருக்கு, நான் எந்த ஒரு விஷயம்னாலும் அதை கரெக்டா பிளான் பண்ணுவேன், அதை வந்து பாருங்க ஸ்கெட்ச் போடுவேன், ப்ராபகேட் பண்ணுவேன், சக்சஸ் ஆயிடுவேன். இதான் கும்பம். இது எல்லாமே கரெக்டா நடக்கும், அதுக்கான லாபமும் சாலிடா வரும். இது எதனால? குருனோட பார்வையினால. சரி, இவ்வளோ விஷயம் எங்களுக்கு நல்லது நடக்கும் போது குரு தான் செய்ய போறாரு.
ஏன்னா சனி பார்த்த சனியில இருக்கார், குரு தான் செய்ய போறார். இப்ப குரு அஸ்தங்கம்னு சொல்லியிருக்கீங்களா, அப்ப இவ்வளவு நல்ல விஷயம் நடக்காதாங்க அப்படின்னா சாலிடா நடக்குங்க. இந்த ஒரு மாசம் மட்டும் 100 கிலோமீட்டர் வேகத்துல குரு ஓட மாட்டார். அவர் யூஸ்வலா 100 கிலோமீட்டர் வேகத்துல ஓடுறாரு அப்படின்னா இந்த ஒரு மாசம் 50 கிலோமீட்டர் வேகத்துல ஓடுவார். ஆனா அவர் ஓடுவாரு, அவர் உங்களுக்கு நல்லது செய்வார், கவலைப்பட வேண்டாம். சரி, பரிகாரம் ஏதாவது இருக்காமா அப்படின்னா கண்டிப்பா இருக்குமா. இந்த ஒரு மாதத்துல ஒரு முறையேனும் ஏதாவது ஒரு ஜீவ சமாதிக்கு போய் அங்க வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கும்பராசி அன்பர்கள் நிறைய நல்லது உங்களுக்கு கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள்.